Virat Kohli அப்படின்ற ஒரு பேரை கேட்டாலே இங்கே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது ஒன்று அக்ரெசிவ், இன்னொன்று ரன் மிஷின். இது மட்டும் ஒரு முகமாக இருக்கட்டும், மறுமுகம் அவருக்கு வேறு ரொம்ப வித்தியாசமாக இருக்கார். எவ்வளோ அக்ரெசிவாக இருந்தாரோ அது அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு நல்ல ஒரு மனிதாபமான மனிதனாகவும் மாறி இருக்காருன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில வருடங்களாகவே அவருடைய செயல்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் மனிதாபமாகவும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நேத்தோட மேட்ச்சில் அவர் செஞ்ச செயல் அப்படி, அதனால் பல இதயங்களையும் நம்ம Virat Kohli வென்றிருக்காருன்னே சொல்லலாம். அப்படி என்ன தான் அந்த மேட்ச்சில் நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். நேற்றைய மேட்ச்சில், அதாவது RCB vs MI மேட்ச்சில் நடக்கும்போது மும்பையோட கேப்டன் ரோஹித் சர்மா, சாரி முன்னாள் கேப்டன் தான் ரோஹித் சர்மா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் pandya இருக்கார். ஹர்திக் pandya வந்து பேட் பிடிக்க, அதாவது களத்திற்கு இறங்கும்போது அவருக்கு எதிராக மும்பை ரசிகர்கள் எல்லாமே பூ பூ என வந்துட்டு முழக்கமிட்டாங்க. அதனால் வந்துட்டு Virat Kohli வந்துட்டு ஒரு செயல் செஞ்சார். அது என்ன அப்படின்னா, இது என்ன பழக்கம், சிறு வயதுலேருந்தே உங்கள் மும்பை அணிக்கா மும்பை அணிக்காக தான் அவர் வந்து விளையாடுறாரு, ஏன் இப்படி செய்கிறீங்க, அவருக்கு ஆதரவாக முழக்கம் பண்ணுங்க ஏன்னா அப்படி சைகையிலே வந்துட்டு கிரவுண்டில் அந்த ஒரு ஸ்டேடியம் ஃபுல்லாகவே அவர் செஞ்ச செயல் வந்துட்டு எல்லாத்தையும் மெய் சிலிர்க்க வச்சிருச்சுன்னு நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இப்படி இருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு புதுசாகவும் இருக்குது, ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவமான பிளேயரோ ஒரு மெச்சூரிட்டி பிளேயர்னே சொல்லலாம். இந்த ஒரு அனுபவம் மூலமாக அவர் நிறையா கற்றுக்கிட்டாரு, நிறைய இன்னும் கற்றுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.